Hello, welcome to Meel Paarvai. அனைவருக்கும் வணக்கம். இன்று தந்தையர் தினம். தந்தையின் சிறப்புகளை பற்றி நான் சில கருத்துக்களை உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் சொல்ற கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்ல? நமக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எல்லாருக்குமே அப்பாவை பிடிக்காம யாருக்குமே இருக்காது. நம்ம குடும்பத்தை தோல்ல வாங்கி சுமக்குவர் தான் தந்தை. நமக்கு தேவையான பொருளாதாரம், வாழ்க்கை தரம் இதெல்லாம் கொடுத்து பாதுகாப்பவர் தான் தந்தை. ஒரு தாய் நாம் பார்த்து ரசித்த விஷயங்கள் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கும் பார்த்து ரசிக்கணும் என்று நினைப்பாங்க. ஆனால் நம் தந்தை நாம் பார்க்காத ரசிக்காத விஷயங்கள் எல்லாம் நாம் குழந்தைங்கள் பார்க்கணும் ரசிக்கணும் என்று நினைப்பாங்க. இப்பேற்பட்ட தந்தையை பெருமைப்படுத்தும் நாள் தான் தந்தை தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஜூன் 3வது ஞாயிற்றுக்கிழமை உலகம் முழுவதும் தந்தை தினமாக கொண்டாடப்படுகிறது. எந்த ஒரு பொருளும் நம்ம கிட்ட இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. நம்ம கிட்ட இல்லாதப்பதான் அதோட அருமை நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரிதான் அப்பாவும். அப்பா நம்ம கூட இருக்கும்போது அவரோட அருமை நம்மளுக்கு தெரியாது. நம்ம கூட இல்லாதப்பதான் அவரோட அருமை நம்மளுக்கு தெரியும். இதை பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மகன் தந்தை காத்தும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் சொல் எனும் சொல் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப செயல்பட்டு நம் தந்தையை அவர் மனம் நோகாமல் நன்கு கவனித்துக் கொள்வோமா? இந்த நல்ல நாள்ல அவரோட நீண்ட நாள் ஆசைய நிறைவேற்றி வைக்கலான்னு நம்மளும் உறுதிமொழி எடுத்துக்கலாமா? தாய் நம் உயிர் என்றால் தந்தை நமது உடல். இது எது குறைஞ்சாலும் நமக்கு வாழ்வில்லை. உலகெங்கும் வாழும் அனைத்து தந்தைகளுக்கும் எனது இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். I love you அப்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.